தமிழ்நாடு போட்டித் தேர்வு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர்-1லேருந்து நவம்பர்-10 வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். முதல் வினா பாருங்கள். தமிழ்நாட்டில் மாபெரும் சுற்றுச்சூழல் பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? தமிழ்நாட்டில் மாபெரும் சுற்றுச்சூழல் பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? எங்கே அப்படின்னா கிண்டியில் இருக்குது. சரிங்களா? சென்னையில் கிண்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட இருக்குது. இதனுடைய பரப்பளவு, இந்த சுற்றுச்சூழல் பூங்காவுடைய பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 118 ஏக்கர். 118 ஏக்கர். இந்த சுற்றுச்சூழல் பூங்கா வந்து எந்த அமைச்சகத்துக்கு கீழே வருது அப்படின்னா தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை. சரிங்களா? தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூங்காவானது அமைக்கப்பட இருக்குது. முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூங்காவுக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க சமீபத்தில். சரிங்களா? ரைட். அடுத்தது இரண்டாவது வினா பாருங்கள். உலக சேமிப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக சேமிப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர்-1. இந்த உலக சேமிப்பு தினத்துக்கான இன்றைய வருடத்துக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா உங்கள் நாளையை வெல்வோம். உங்கள் நாளைய வெல்வோம். அது என்ன சார் உங்கள் நாளையை வெல்வோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சேமித்தோம் அப்படின்னா அந்த சேமிப்பானது நமக்கு நாளைக்கு வந்து எதிர்காலத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் நாளைய வெல்வோம். மூன்றாவது வினா, கோகாபில் ஏரி எங்கு அமைந்துள்ளது? கோகாபில் ஏரி எங்கு அமைந்துள்ளது? இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா பீகாரில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த ஏரி எதுக்கு நம்ம இப்போது இங்கே பார்க்குறோம் அப்படின்னா இந்தியாவினுடைய 94வது ராம்சார் தலமாக இந்த கோகாபில் ஏரியானது அறிவிச்சிருக்கிறாங்க. ராம்சார் தலங்கள் நமக்கு தெரியும், ஈரநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? பறவைகள் இது பண்ணக்கூடிய அந்த ஈரநிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 1971 வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நடைமுறையிலேருந்து இருக்குது. சரிங்களா? இப்போது நம்ம வந்து உலகளவில் அந்த ராம்சார் தலங்களுடைய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நாடுகள் முதல் 3 நாடுகள். முதல் நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா யூகே, ஐக்கிய அமீரகம். சரிங்களா? யுனைடெட் கிங்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெக்சிகோ இருக்குது. ரெண்டாவது மெக்சிகோ இருக்குது. நான் உலக நாடுகளை சொல்கிறேன். மூணாவது இந்தியா இருக்குது. சரிங்களா? மூணாவது இந்தியா இருக்குது. உலக அளவில் இந்த ராம்சார் தலங்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் அதிக ராம்சார் தலங்களை பெற்று யூகே முதல் இடத்துலையும், இரண்டாவது இடத்துல மெக்சிகோவும், மூன்றாவது நம்ம இந்தியாவும் இருக்குது. சரிங்களா? இப்போ சமீபத்தில் இந்த கோகாபில் ஏரியோட சேர்த்து 94 ஈரநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராம்சார் தலமானது பார்த்திங்கன்னா இருக்குது இந்தியாவில். தமிழ்நாட்டில் இப்போ கரண்டில் எவ்வளோ சார் இருக்குது அப்படின்னா 20. தமிழ்நாட்டில் 20 ஈரநிலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது நான்காவது வினா, இந்தியாவின் அசுத்தமான நகரம் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம். இந்தியாவின் அசுத்தமான நகரம் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை.
இது யாருடைய ரிப்போர்ட் அடிப்படையில் இதை சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்வச் சர்வேக்ஷான் ரிப்போர்ட் அவங்களுடைய அடிப்படையில், அவங்களுடைய ரிப்போர்ட்டுடைய அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய அசுத்தமான நகரம் பட்டியலில் முதல் இடத்துல மதுரை இருக்குது. இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லூதியானா பஞ்சாபில் இருக்குது. இந்த லூதியானா நகரம் வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல சென்னை இருக்குது. நான்காவது இடத்துல ராஞ்சி இருக்குது. அஞ்சாவது இடத்துல பெங்களூர் இருக்குது. சரிங்களா? அஞ்சாவது இடத்துல பெங்களூர் இருக்குது. முதலிடம் மதுரை, ரெண்டாவது இடம் லூதியானா, மூன்றாவது சென்னை, நான்காவது ராஞ்சி, அஞ்சாவது பெங்களூர். இந்த ரிப்போர்ட் யார் தந்திருக்கா அப்படின்னா ஸ்வச் சர்வேக்ஷான் அவருடைய ரிப்போர்ட்டில் தான் தந்திருக்கு. சரிங்களா? அது அந்த அமைப்பினுடைய ரிப்போர்ட்டில் வந்து இந்த நகரங்கள் வரிசை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வினா, உலகின் முதல் முறையாக தலைமுறை புகைத்தலுக்கு தடை செய்த நாடு. உலகின் முதல் முறையாக தலைமுறை புகைத்தலுக்கு தடை செய்த நாடு மாலத்தீவு. சரிங்களா? மாலத்தீவு தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறை புகைத்தல் தடை செஞ்சுருக்காங்க. அது என்ன சார் தலைமுறை புகைத்தல் அப்படின்னா, அந்த மாலத்தீவு நாட்டில் ஜனவரி 1 ஜனவரி 2007 இதுக்கப்புறம் பிறந்தவங்களுக்கு புகையிலை தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இந்த வயசுக்கு அப்புறம் நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து என்ன செஞ்சிருவாங்க, கைது பண்ணிடுவாங்க. அதை விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்துகிறவங்களா இருந்தாலும் சரி. சரிங்களா? அதான் வந்து தடை செய்த நாடாக முதல் நாடாக மாலத்தீவு அப்படிங்கிறது மாறி இருக்குது. இது எல்லா நாட்டிலையும் கொண்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆறாவது வினா பாருங்கள். QS ஆசிய பல்கலைக்கழக தரவரிசையில் முதலிடம் பிடித்த பல்கலைக்கழகம். QS ஆசிய பல்கலைக்கழக தரவரிசையில் முதலிடம் பிடித்த பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங் பல்கலைக்கழகம். ஹாங்காங் பல்கலைக்கழகம் தான் முதலிடம் பிடிச்சிருக்குது. சரிங்களா? இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பல்கலைக்கழகம் வந்து டெல்லி பல்கலைக்கழகம். டெல்லி பல்கலைக்கழகம் அதாவது டெல்லி IIT 59வது இடத்தை பிடிச்சிருக்குது. அதே மாதிரி சென்னை IIT 70வது இடத்தை பிடிச்சிருக்குது. ஆசியாவுடைய QS அந்த அவங்களுடைய தரவரிசையில் வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் வந்து ஹாங்காங் பல்கலைக்கழகம், 59வது இடமா வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய டெல்லி, 70வது இடமா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சென்னை. சரிங்களா? ஏழாவது வினா, மாதிரி இளைஞர் கிராம சபையை அறிமுகம் செய்த யூனியன் பிரதேசம். மாதிரி இளைஞர் கிராம சபையை அறிமுகம் செய்த யூனியன் பிரதேசம் டெல்லி. சரிங்களா? டெல்லி. அடுத்தது எட்டாவது வினா, உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா நவம்பர் 5. நவம்பர் 5.
அடுத்தது ஒன்பதாவது வினா, தமிழக அரசு 2025 மாநில கல்விக் கொள்கை அடிப்படையில் யார் தலைமையில் கலைத்திட்ட வடிவமைப்பு குழுவை அமைத்தது? தமிழக அரசு 2025 மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் யாரின் அடிப்படையில் யாருடைய தலைமையில் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு வந்து அமைச்சிருக்குது அப்படின்னா சுல்தான் அகமது இஸ்மாயில். சுல்தான் அகமது இஸ்மாயில் இவர் யார் அப்படின்னா மாநில திட்டக்குழுவினுடைய உறுப்பினர். மாநில திட்டக்குழுவுடைய உறுப்பினர் தான் அந்த சுல்தான் அகமது இஸ்மாயில். இந்த கல்வி கொள்கையுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குழு வந்து பிரிச்சிருக்காங்க. சரிங்களா, நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு குழு பிரிச்சிருக்கிறாங்க. முதல் குழு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே சொன்ன அந்த கலைத்திட்ட வடிவமைப்பு குழு, கலைத்திட்ட வடிவமைப்பு குழு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கலைத்திட்ட உயர்நிலை குழு, கலைத்திட்ட உயர்நிலை குழு, கலைத்திட்ட வடிவமைப்பு குழு, கலைத்திட்ட உயர்நிலை குழு. இந்த கலைத்திட்ட வடிவமைப்பு குழுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் வந்து இந்த மாநில திட்டக்குழு உறுப்பினராக இருந்த சுல்தான் அகமது இஸ்மாயில் அப்படிங்கிறவங்க. இந்த கலை உயர்மட்ட உயர்நிலை குழுக்கு வந்து தலைமையாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். சரிங்களா, இந்த கலைத்திட்ட வடிவமைப்பு குழுவில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மொத்த மெம்பர் வந்து பார்த்திங்கன்னா 20 பேர். அதே மாதிரி இந்த கலை உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய மெம்பர் வந்து பார்த்திங்கன்னா 16 பேர், தலைவரையும் சேர்த்து. சரிங்களா, முக்கியமானது மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிறது முக்கியமானது. நான் அடுத்த வருடம் கூட வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக பாடத்திட்டங்களை வந்து மாற்ற போகிறாங்க. சரிங்களா, சரி ரைட். அடுத்தது 10வது வினா, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா நவம்பர் 7. நவம்பர் 7. 11, தமிழ்நாட்டின் முதல் சிறிய DIDEL பூங்கா எங்கு அமைந்துள்ளது? DIDL பூங்கா எங்கு அமைந்துள்ளது? இதற்கான விடை வேலூரில் இருக்குது. சரிங்களா, அப்போ தான் வந்து சிறிய அந்த DL பூங்கா அப்படிங்கிறத அமைச்சிருக்கிறாங்க. வேலூரில் இது வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது 12வது வினா, ட்ரக் தமிழ்நாடு முன்னெடுப்பு 2024 மலையேற்ற பாதைகளின் எண்ணிக்கை எவ்வளவு உயர்த்தப்பட உள்ளது? ட்ரக் தமிழ்நாடு முன்னெடுப்பு 2024 அப்படிங்கிறது ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மலையேற்ற பாதைக்கு வந்து தமிழக அரசுடைய அனுமதி பெற்று தமிழக அரசே கூட்டு போக அந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது. சரிங்களா, அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து பயன்படுறாங்க. அந்த அந்த போன வருஷம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ட்ரக் தமிழ்நாடு முன்னெடுப்புக்கு நல்ல வரவேற்பு கிடைச்ச நிலையில் அந்த மலைப்பாதைகளுடைய எண்ணிக்கை லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா 40 இருந்துச்சு. இந்த 2024 40 மலைப்பாதைகள் வந்து அமைச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 50 வந்து அதை உயர்த்தியிருக்கிறாங்க. 50 வந்து பார்த்திங்கன்னா அதை உயர்த்தியிருக்கிறாங்க. அடுத்தது 13, கடற்படை தளபதிகள் மாநாடு எங்கு நடைபெற்றது? கடற்படை தளபதிகள் மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய நௌசேனா பவன் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நௌசேனா பவன் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடற்படை தளபதிகளுக்கான மாநாடு அப்படிங்கிறது நடைபெறுது. அடுத்தது 14, சர்வதேச உயிர்கோள காப்பக தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச உயிர்கோள காப்பக தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 3. நவம்பர் 3. இது வந்து பார்த்திங்கன்னா 2021 கொண்டாடப்பட்டு வருகிறது. 2021 அந்த மாதிரி சர்வதேச உயிர்கோள காப்பக தினம் அப்படிங்கிற ஒன்று அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2021 இதை கொண்டாடிட்டு வராங்க. அடுத்தது 15, 2021 செப்டம்பர் 18 2021 செப்டம்பர் 18 2025 அக்டோபர் 31 வரைக்கும் தமிழக சட்டமன்றத்திலிருந்து ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட மசோதாக்களின் எண்ணிக்கை முக்கியமானது, சரிங்களா? தமிழக சட்டமன்றத்திலிருந்து ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட மசோதாவுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதனுடைய விடை வந்து பார்த்திங்கன்னா 211 மசோதாக்கள். 211 மசோதாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அதில் வந்து 81% வந்து பார்த்திங்கன்னா அந்த மசோதாக்களுக்கு தீர்வு காணப்பட்டதாக ராஜ்பவன், ஆளுநருடைய குடியிருப்பு ராஜ்பவன் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? இது எதுக்காக பார்க்கணும்னா, அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய ஒரு 10 பல்கலைக்கழக மசோதா வந்து அதுக்கு வந்து தமிழக அரசு கேஸ் போட்டு காலம் தாழ்த்துறாங்கன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த 10 பல்கலைக்கழக மசோதா வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவருடைய பார்வைக்கு அனுப்பி வச்சிருக்கிற ஆளுநர், சரிங்களா? அதை தவிர 81%, அதாவது இந்த 211 மசோதாக்களில் 81% வந்து தீர்வு காணப்பட்டதாக ராஜ்பவன் வந்து அறிவிச்சிருக்கு, சரிங்களா? ரைட். அடுத்தது 16, இந்திய தணிக்கை மற்றும் கணக்குத்துறையில் CAG, சரிங்களா? அதை நம்ம ஆர்டிக்கலில் இருக்கும், பாலிட்டியில் படிப்போம். எத்தனை புதிய பணியாளர் பிரிவு உருவாக்கப்பட உள்ளது? அதாவது இந்த CAG இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியாளர் பிரிவு வந்து உருவாக்கப்பட போகிறாங்க. அது எத்தனை பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. எத்தனை அப்படின்னா 2. என்னென்ன அப்படின்னா மத்திய வருவாய் தணிக்கை பிரிவு, மத்திய வருவாய் தணிக்கை பிரிவு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மத்திய செலவின தணிக்கை பிரிவு, மத்திய செலவின தணிக்கை பிரிவு. எழுத்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், நான் சொல்ல சொல்ல நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மத்திய வருவாய் தணிக்கை பிரிவு, மத்திய செலவின தணிக்கை பிரிவு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிவுகளை உருவாக்கி, இந்த 2 புதிய பிரிவுகளை உருவாக்கி ஜனவரி 1, 2026 இது நடைமுறைக்கு வர்றதா சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஜனவரி 1, 2026 இந்த 2 பிரிவுகளும் புதிதாக சேர்க்கப்பட்டு நடைமுறைக்கு வரும். பாலிட்டி ரிலேட்டாக ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்தது 17வது, கடற்படை சௌரிய அருங்காட்சியகம் எங்கு அமைய உள்ளது? கடற்படை சௌரிய அருங்காட்சியகம் எங்கு அமைய உள்ளது? இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா லக்னோ.
அமைச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த அருங்காட்சியகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, இது வந்து 2022 வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வேலைப்பாடு, இந்த அருங்காட்சியகம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2022 இதற்கான அடிக்கல் நாட்டி அதுக்கான வேலைப்பாடுகள் வந்து தொடங்கியாச்சு. இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, F-21 Godavari ரக போர்க்கப்பல், இராணுவத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த கோதாவரி ரக போர்க்கப்பல் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி DU-142 விமானம் அப்படிங்கிறது பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது INS Gomathi நீர்மூழ்கி கப்பல், INS Gomathi நீர்மூழ்கி கப்பலானது அதுவும் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த கடற்படை சௌரிய அருங்காட்சியகத்தில் இதெல்லாமே பார்வைக்கு வந்து வைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது 18வது வினா, இந்தியாவின் மிகப்பெரிய எஃகு ஆலை எங்கு அமைய உள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய எஃகு ஆலை எங்கு அமைய உள்ளது? இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா. ஆந்திராவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அனகப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இடத்துல, அனகப்பள்ளி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் இந்த இந்தியாவுடைய மிகப்பெரிய எஃகு ஆலை அப்படிங்கிறது அமைக்கப்பட இருக்குது. சரிங்களா? அடுத்து 19, இந்தியாவின் எந்த நகரம் அறுசுவை உணவியல் நகரம் என அழைக்கப்பட்டது? இந்தியாவின் எந்த நகரம் அறுசுவை உணவியல் நகரம் என அழைக்கப்பட்டது? இதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா லக்னோ. விடை வந்து லக்னோ. உலக நகரங்கள் தினம் வந்து பார்த்திங்கன்னா, உலக நகரங்கள் தினம் நம்ம போன அக்டோபர் மாத நடப்பு நூலில் பார்த்துருப்போம். அக்டோபர் 31. சரிங்களா? அக்டோபர் 31 உலக நகரங்கள் தினம். இந்த நகரங்கள் தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகரங்கள் தினமானது உஸ்பெகிஸ்தானில் கொண்டாடப்பட்டது. இந்த நகரங்கள் தினம் அக்டோபர் 31 நகரங்கள் தினத்தை உஸ்பெகிஸ்தானில் கொண்டாடினாங்க. யார் கொண்டாடினா அப்படின்னா நம்ம யுனெஸ்கோ. சரிங்களா? யுனெஸ்கோ வந்து இது பண்ணாங்க. அந்த யுனெஸ்கோ அந்த கொண்டாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவுடைய 43வது அமர்வு அப்படிங்கிறது நடந்திருக்குது. சரிங்களா? சாமர்கண்டில், உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சாமர்கண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல யுனெஸ்கோவுடைய 43வது அமர்வு அப்படிங்கிறது நடந்திருக்குது. அந்த அமர்வில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அறுசுவை உணவியல் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு உலகளவில் வந்து இது வந்து கொடுப்பாங்க. அதுலேருந்து இந்தியாவுக்கு லக்னோ அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? இந்தியாவுக்கு லக்னோ அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க யார்? யுனெஸ்கோ அமைப்பு அப்படிங்கிறது. எந்த தினம் எங்கே வச்சு இது பண்ணாங்க அப்படிங்கிறது முக்கியம். அடுத்தது 20வது வினா, ஊதா சகேலி அல்லது பிங்க் சகேலி திறன் அட்டை என்ற வசதியை அறிமுகம் செய்த யூனியன் பிரதேசம் டெல்லி. என்ன சார் பிங்க் சகேலி அப்படின்னா, இங்கே வந்து நமக்கு தமிழ்நாட்டில் விடியல் பயணம் சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா, மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து, அதே தான் இதுவும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஊதா கலர் ஒரு அட்டை கொடுத்துருவாங்க. அந்த அட்டை இருந்தால் மட்டும்தான் அவங்கள ஏற்றுவாங்க. இது யார் யாருக்கு அப்படின்னா பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. முதல் கட்டமாக பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த அட்டை பெற்றிருந்தால் மட்டும்தான் இலவச பயணம். சரிங்களா? ரைட். 21வது வினா, இந்தியாவின் முதல் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இராணுவ மின் வாகனத்தின் பெயர். இந்தியாவின் முதல் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இராணுவ மின் வாகனத்தின் பெயர். இதற்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா வீர். இதற்கான விடை வந்து வீர்.
அடுத்தது 22, இந்தியாவின் முதல் கலப்பு வகை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்ட தேசிய பூங்கா எது? இந்தியாவின் முதல் கலப்பு வகை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்ட தேசிய பூங்கா எது அப்படின்னா கஞ்சன்ஜங்கா. எப்போ இந்த இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த கலப்பு வகை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ இந்த அவார்டு யுனெஸ்கோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2016. இதை நம்ம இப்போ பார்க்கோம் அப்படின்னா ரீசெண்டாக IUCN அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா IUCN அமைப்பு இந்த கஞ்சன்ஜங்காவுடைய இடத்த வந்து பார்த்திங்கன்னா தரமானது குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி தரமான நிலையில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? கஞ்சன்ஜங்கா. இந்த கஞ்சன்ஜங்காவானது 2016 இந்தியாவுடைய முதல் கலப்போகை பாரம்பரிய தலம் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோவாலேயும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இப்போ IUCNும் அங்கீகரிச்சிருக்கு. சரிங்களா? அதான் வந்து முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்தது 23, ஆபார் இயங்கலை வழி பண்டகச்சாலை தொடர்பான தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்க. ஆபார் இயங்கலை வழி பண்டகச்சாலை தொடர்பான தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்க. இந்திய ரயில்வே நிர்வாகம் புதிதாக தொடங்கப்பட்ட ஆபார் இயங்கலை வழி பண்டகச்சாலைகளை ஆதரிக்கிறது. சரி. இது பழங்குடியினர், கைத்தறி நெசவாளர்கள் மற்றும் கைவினைஞர்களால் தயாரிக்கப்பட்ட பரிசு பொருட்களை காட்சிப்படுத்துகிறது. இதுவும் சரி. இந்த பண்டகச்சாலை ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு மற்றும் புவிசார் குறியீடு ஆகியவற்றின் கீழ் இவற்றை ஊக்குவிக்கிறது. இதுவும் சரி. சரிங்களா? அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சரியானது. இதில் தவறானது வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே சரிதான். இந்த ஆபார இயங்கலை அப்படிங்கிறது ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அந்த கடை வச்சிருப்பாங்களே, ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு அப்படிங்கிறது, அதே மாதிரியே இதுவும் ஒன்று. சரிங்களா? ஆபார் இயங்கலை வழி பண்டகச்சாலை அப்படிங்கிறது. அடுத்தது 24வது கொஸ்டின், எந்த கிராமம் 2023ஆம் ஆண்டு இந்தியாவில் சிறந்த சுற்றுலா கிராமமாக கௌரவிக்கப்பட்டது? எந்த கிராமம் 2023ஆம் ஆண்டு இந்தியாவின் சிறந்த சுற்றுலா கிராமமாக கௌரவிக்கப்பட்டது அப்படின்னா மேனார் கிராமம், ராஜஸ்தானில் இருக்குது. இது வந்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டுக்கான இந்தியாவுடைய சிறந்த சுற்றுலா கிராமமாக கௌரவிக்கப்பட்டது. 2023 உள்ளது இப்போ நம்ம ஏன் பார்க்கோம் அப்படின்னா, இந்த மேனார் கிராமமானது இப்பையும் ஒரு இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கிராமத்தை இப்போ வந்து ரீசெண்டாக பறவை கிராமம், இந்தியாவின் பறவை கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்கணும். அப்போ இந்தியாவின் பறவை கிராமம் கேட்டாலும் மேனார் தான். 2023ஆம் ஆண்டு இந்தியாவில் சிறந்த சுற்றுலா கிராமமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மேனார் தான். அந்த மேனார் வந்து ராஜஸ்தானில் இருக்குது. அடுத்தது 25, 2025 உலகளாவிய ஆயுத ஆற்றல் குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? 2025 உலகளாவிய ஆயுத ஆற்றல் குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது அப்படின்னா 4வது இடத்துல இருக்குது. சரிங்களா? இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்குது. அப்போ முதல் 3 இடம் யார் இருக்கா அப்படின்னா first place America, first place America, ரெண்டாவது பிளேஸு ரஷ்யா, மூணாவது பிளேஸு சீனா, நாலாவதில் இந்தியா. சரிங்களா? இது ரிப்போர்ட் வந்து அந்த அறிக்கை, இந்த குறியீட்டுக்கான அறிக்கை வந்து யார் கொடுத்துருக்கா அப்படின்னா global fire power GFP அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து விட்டுருக்குறாங்க. சரிங்களா? அடுத்தது 26, விஜயநகர பேரரசு காலத்தை சார்ந்த தங்க நாணயங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? விஜயநகர பேரரசு காலத்தை சார்ந்த தங்க நாணயங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இதுக்கான விடை வந்து திருவண்ணாமலை. அடுத்தது 27, 2027ஆம் ஆண்டிற்குள் தொழுநோயை முற்றிலும் ஒழிக்க இலக்கு கொண்டுள்ள இந்திய மாநிலம். 2027ஆம் ஆண்டிற்குள் தொழுநோயை முற்றிலும் ஒழிக்க இலக்கு கொண்டுள்ள இந்திய மாநிலம் மகாராஷ்டிரா. 2027க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அரசானது வந்து பார்த்தீங்கன்னா தொழுநோயை ஒழிக்கிறதுக்கு ஒரு இலக்கு வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? இலக்கு வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்திருக்கிறாங்க. ஓகே, அவ்வளோதான் நண்பர்களே. மொத்தம் 27 வினாக்கள் வந்து இருக்குது. ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.